இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு பாகிஸ்தானில் இருந்து இலங்கை மக்களுக்காக உணவுப் பொதிகள் அனுப்பப்பட்டது. இந்த உணவுப் பொதிகள் காலாவதியாகிவிட்டது என்று சொல்லி இலங்கை எந்த செய்தியிலையும் சொல்லப்பட இல்லை. ஆனால் இந்தியா யூடியூபரான ஐஸ்வர்யா மோகன் அவர்கள் ஒரு பொய்யான வதந்தியை பரப்பியிருக்காங்க, பாகிஸ்தானில் இருந்து அனுப்பப்பட்ட உணவுப் பொதிகள் காலாவதியாகி விட்டதுன்னு சொல்லி. அவர்கள் ஒரு விஷயத்தை விளங்கவனும், அந்த பையில் எழுதப்பட்டிருந்தது சரி, 2024ஆம் ஆண்டு எக்ஸ்பயர் டேட்டுன்னு சொல்லி. அந்த பைக்குள்ளே என்ன இருந்ததுன்னு சொன்னால் பிஸ்கட், ஜூஸ் போத்தல், மிக்சர், சிப்ஸ் போன்ற பொருட்களை ஒரு சொப்பினில் கட்டி அந்த பைக்கில் வச்சுருந்தாங்க. அந்த பை என்கிட்ட இல்லை, இல்லாட்டி ஐஸ்வர்யா மோகன் அவர்களுக்கு காட்டியிருப்பேன். இதில் அந்த பேக்குடைய 2024 எக்ஸ்பயர் டேட்டை பார்த்துட்டு, யாரோ அனுப்பின ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு ஒரு பொய்யான வதந்தியை யூடியூப்பில் பரப்பியிருக்கா. இதெல்லாம் தேவையா? ஒரு விஷயத்தை பரப்புறேன்னு சொன்னால் அதை தெளிவாக விசாரிக்கிறே இல்லையா? இலங்கை ஏதாவது ஒரு நியூஸில் சொல்லியிருந்தா, பாகிஸ்தானில் இருந்து இப்படி எக்ஸ்பைரி டேட்டான பொருட்கள் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளலும். ஆனால் உங்களுடைய யூடியூப்பினுடைய வருமானத்துக்காக ஒரு கேவலம் ஒரு பொய்யான வதந்தியை பரப்பி இலங்கை மக்களை குழப்பி இருக்கிறீங்க. வேணும்டா அந்த பேக்கை நீங்களும் எடுத்து பார்க்கலும். இதில் என்ன இருந்து விளங்குது? ஐஸ்வர்யா மோகன் அவர்கள் மண்டையில் உள்ள கொண்டையை மறந்துட்டீங்களே. ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை தெளிவாக உண்மையாண்டு ஆராய்ஞ்சி அந்த விஷயத்தை போடணும்.